வணக்கம் கண்ணன்.
வணக்கம்ண்ணா.
என்ன ரெண்டுமே சூப்பரா இருக்கு.
ரெண்டு கொடிண்ணா.
ரெண்டுமே கொடி எல்லாம் கரும்போர் வருங்களா?
ஆ ஆமாண்ணா.
கருமறை வரும் மாட்டிருக்கு.
ஆ கிடாய் ஒன்று பொட்டை ஒன்றுண்ணா.
கேராய் ஒன்று ஜோடியா இருக்கு.
ஜோடியாக இருக்குண்ணா.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
அண்ணா இதெல்லாம் 2 மாதம் குட்டிங்கண்ணா.
2 மாசம் குட்டி. அதிக அளவுல 2 மாசம் குட்டி கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
இது மேய்ச்சல் தரத்துல இருக்குங்களா?
மேய்ச்சல் தரங்கண்ணா.
சரி சரி, என்ன விலை வருதுங்க?
அண்ணா இது 9 ரூபா வருதுங்கண்ணா. 8500 ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்கண்ணா.
அப்படியே கீழே விடுங்க பார்க்கலாம். ஓகே ஓகே, 8500 கொடுத்தாச்சா?
கொடுத்து 5 குட்டி மொத்தமாக வாங்கியிருக்காங்கண்ணா. அதையும் காமிக்கிறோம்.
5 குட்டி மொத்தமா வாங்கியிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே, சரி, என்ன விலைக்கு கொடுத்துருக்கீங்க?
8500 ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்கண்ணா.
8500 ரூபாய்க்கு. எவ்வளவு? 5 குட்டி சேர்ந்தா இல்ல ஒவ்வொரு குட்டியுமா?
ஒரு ஜோடி 8500 ரூபாண்ணா.
இது ஜோடி 8500 ரூபாய்க்கு. இன்னும் 3 குட்டி எங்க அதையும் காட்டுங்க.
ஆமாண்ணா. இருக்குண்ணா, காமிக்கிறேங்கண்ணா.
ஓ, 11. இந்த குட்டியும் சேர்ந்தா?
ஆ இதுவும் கொடி தாண்ணா.
இதுவும் கொடிதான்.
ஆமாண்ணா.
செமையா இருக்குங்க நல்லா. இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது 2 மாதம் குட்டிங்க தாண்ணா.
இது எல்லாம் 2 மாசம் குட்டி. இது கெடாயா இருக்கு.
ஆமாண்ணா. ரெண்டும் பரவாயிங்கண்ணா.
அது 2 பிறவை, இது 2. ஓகே, அப்படியே கீழே விடுங்க, அப்படியே விட்ட மாதிரி. ஓ சரி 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 சரி, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கடை எவ்வளவு கொண்டு வந்திருக்கிறீங்க?
இது மாதிரி ஒரு 5 குட்டி கொண்டு வந்திருக்குண்ணா.
5 குட்டியுமே வித்துருச்சு.
5 ஒரே ஆள் நபர் வாங்கிட்டாருண்ணா.
எவ்வளவுக்கு வாங்கியிருக்கிறீங்க? மொத்தம் 5 சேர்த்து
5 இருந்து ஒரு குட்டி 4250 ரூபாய்க்கு வாங்கிட்டாருங்கண்ணா.
வாங்கிட்டாங்க. எந்த ஊருக்காருங்க?
ஆமாம். தெரியலண்ணா, அந்த உள்ள அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்கண்ணா.
அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமாம்.
ஓகே, கன்ஃபார்ம் தானே? இல்லைன்னா வீடியோல போட்டு நாளைக்கு.
இல்லைண்ணா இல்லைண்ணா, கன்ஃபார்ம்ண்ணா.
ஓகே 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 ஓகே, உங்க நம்பர் தந்துடும்.
ஓகேங்கண்ணா. ஆ
அடுத்த மாதிரி இந்த மாதிரி குட்டி கிடைக்குமா? அடுத்த வாரம் கிடைக்குமா?
ஆ அடுத்த வாரம் கிடைக்குங்கண்ணா.
வாய்ப்பு இருக்கா?
ஆ ஆ வாய்ப்பு இருக்குண்ணா.
ஓகே.